அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Anubhuthi ஏஐல ப்ரொவைட் பண்ணக்கூடிய இந்த 9 ஸ்கீம்ல திருவாகிய நான் திட்டம் பத்தி தான் நம்ம வந்து முழுமையா டிஸ்கஸ் பண்ண போறோம். ரொம்ப கிளியர் கட்டா நீங்க தெரிஞ்சுக்கலாம். திருவாகிய நான் திட்டம் என்பது திறமையான தலைவர்களை தேடி அப்படின்னு சொல்லிலாம் நம்ம வந்துட்டு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய அதை பத்தின தகவல்கள் பேசிட்டு இருக்கோம். யூடியூப்ல எல்லாம் நீங்க பாத்துட்டு தான் இருக்கீங்க. அதாவது Anubhuthi ஏஐல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு இப்போதைக்கு நாம வந்து ஒரு 2 விங் வந்துட்டு செயல்படுத்துறோம். என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் வந்துட்டு ஒரு ஒழுங்கு சமுதாயம், இன்னொரு பக்கம் வந்துட்டு பாத்தீங்கன்னா திறமையான தலைவர்கள். இந்த ஒழுங்கு சமுதாயம் என்பதற்குள்ள வந்துட்டு பாத்தீங்கன்னா பயனாளிகள் எல்லாம் வந்து திட்டம் பெறுவாங்க. அப்ப அந்த பயனாளிகள் என்பவர்கள் தன்னுடைய வளர்ச்சிக்காகவும் தன்னுடைய குடும்பத்தின் வளர்ச்சிக்காகவும் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்காகவும் சமுதாயத்திற்கு மற்ற மக்களுடைய தேவைகள் பூர்த்தி பண்ணுவதற்காக இருக்கக்கூடியவர்கள் பயனாளிகள். அவங்க வந்துட்டு இந்த திட்டங்கள் பெறுவது, இந்த 8 திட்டங்கள் அவங்களுக்கு வரும். இது வந்து இந்த திட்டங்களோடு நிறைய விதிமுறைகள் நம்ம வந்துட்டு வடிவமைச்சிருக்கோம். அதை ஃபாலோ பண்ணி இவங்க வரும்போது எப்படி வந்துட்டு தன்னுடைய வாழ்வாதாரத்தை அவங்க வந்து நிறைவு செய்யலாம், வாழ்வாதாரத்துல இருந்து குரோத்துக்கு எப்படி வந்துட்டு போகணும், இப்படி அடுத்தடுத்த நிலைகள் எப்படி வந்துட்டு உயரலாம், இது வந்துட்டு ஒழுங்கு சமுதாய கட்டமைப்பு. ஏன்னா அதுக்குள்ள டிஃபரன்ஷியேட் என்னன்னு சொல்றேன். ஃபர்தரா வந்து திறமையான தலைவர்கள் இந்த கால சூழ்நிலையில எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கறத நான் வந்துட்டு கண்டிப்பா உங்களோட பேச போறேன். இப்ப இந்த ஒழுங்கு சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வெளியில இருக்கக்கூடிய மக்கள் நல்ல உழைப்பாளிகளா இருக்காங்க. பொதுமக்கள் எல்லாருமே நல்ல உழைப்பாளிகள், நல்ல அறிவாளிகள், நல்ல திறமைசாலிகள். ஆனா அவங்க எந்த நிலையில இருக்காங்களோ கடைசி வரைக்கும் அதே நிலையில இருந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களோட கோலை அச்சீவ் பண்ண முடியாம போயிடுறாங்க. ஆனா இங்க ஒரு உழைப்பாளியா இருக்கிறவங்க, அறிவாளியா இருக்கிறவங்க, திறமைசாலியா இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க எந்த நிலையில இருக்காங்க அப்படிங்கிறத குறிப்பறிஞ்சுதான் நாமளும் வந்துட்டு ஸ்கீம்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்றோம். அப்ப இந்த ஸ்கீம்ஸ் அவங்க பயன்படுத்துறதுனால உழைப்பாளியா இருக்கிறவங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் பயன்பெறும், அந்த திட்டங்களை பயன்படுத்துறதுனால அவர் உழைப்பாளியா இருக்கிறதுல இருந்து அறிவாளியா எப்படி உயர முடியும், இதுதான் வந்துட்டு விதிமுறைகளா நம்ம வச்சிருக்கோம். அதே அறிவாளியா இருக்கக்கூடியவங்க எப்படி வந்துட்டு திறமையை வளர்த்துக்கிட்டு ஒரு புத்திசாலியா வந்துட்டு மாற முடியும், இப்படி எல்லாம் இங்க திட்டங்கள் பரிணாமத்துக்குரியதா இருக்கிறதுனால அந்த விதிமுறைகளை அவங்க பின்பற்றும் போது அவங்க அடுத்தடுத்த நிலைக்கு உயர்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒழுங்கு சமுதாயத்துக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னொரு விங் திறமையுள்ள தலைவர்கள். திறமையுள்ள தலைவர்கள் என்பவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா தன்னுடைய வீட்டினுடைய வளர்ச்சி, தன்னுடைய வளர்ச்சியை மட்டும் சிந்திக்கிறவங்க கிடையாது. மக்கள் தலைவர்களா வரக்கூடியவங்க. அவங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா தன்னுடைய தொகுதியில, தன்னுடைய தாலுக்கால இந்த அளவுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்துட்டு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கு, வேலை வாய்ப்பு கிடைத்தும் அவங்களுக்கு வந்துட்டு சரியான ஊதியம் இல்ல, குறைந்த ஊதியம் வாங்கிட்டு இருக்காங்க. பெண்கள் வந்து திறமையுள்ள பெண்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, தொழில் வளர்ச்சி இல்ல, இப்படி எல்லாம் வந்துட்டு சிந்திக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப நம்ம தாலுகா, நம்மளுடைய தொகுதி, ஏன்னா நம்ம வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க நிறைய இடங்கள் டிராவல் பண்ணியிருக்கோம், தமிழகம் முழுக்க வந்துட்டு பாத்தீங்கன்னா டிராவல் பண்ணியிருப்போம். அப்ப நமக்குள்ள வந்துட்டு நிறைய சிந்தனைகள் இருக்கும். நாடு கடந்து கண்ட்ரிஸ், மற்ற கண்ட்ரிஸும் பார்த்திருப்போம். அப்ப ஏன் நம்ம தொகுதி, நம்மளுடைய தாலுகா, நம்மளுடைய மாநிலம் அளவுல ஏன் இந்த வளர்ச்சிகள் இல்லைன்னு வந்துட்டு சிந்திக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு எவ்வளவு பேர் மக்களோட மக்களாதான் கலந்துருப்பாங்க. இவங்க வந்து ஜஸ்ட் குறைகளை மட்டும் சிந்திக்க மாட்டாங்க.
தற்காலிக தீர்வும் வந்துட்டு சிந்திக்க மாட்டாங்க. அதை தாண்டி இந்த மாதிரி ப்ரொவிஷனல்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மக்கள் வந்துட்டு பயன்பெறலாமே, இதே சிந்தனையை தான் அவங்களுக்குள்ள வந்துட்டு ஆட்கொண்டிருக்கும். இவங்களதான் நம்ம என்ன சொல்றோம்னா திறமையுள்ள தலைவர்கள். ஏன்னா இது வந்துட்டு ஏதோ நம்ம வந்துட்டு ஒரு புது தேடல் கிடையாது. நாம வந்து நம்மளுடைய 1947 சுதந்திரம் பெற்ற பிறகு நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்தை இதை வச்சுதான் நம்ம வடிவமைச்சுக்கிட்டோம். ஒரு மக்களிலிருந்தே மக்கள் தலைவர்கள் எப்படி வந்துட்டு வர முடியும், அப்போ மக்களே மக்களை வந்துட்டு எப்படி ஆட்சி செய்ய முடியும், மக்கள் பிரதிநிதிகள் எப்படி ஆட்சி செய்ய முடியுங்கிறத தான் நம்ம வந்து அரசமைப்பு சட்டங்களை உண்டு பண்ணிக்கிட்டோம். ஆனா அது வந்துட்டு இன்னைக்கு அரசமைப்பு சட்டம் செயல்பாட்டுல இருக்கே தவிர அது எதுக்காக உருவாக்கணுமே அந்த நோக்கம் வந்துட்டு இன்னும் நிறைவேறல. அதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா மக்கள்ல இருந்தே மக்கள் பிரதிநிதிகள். மக்கள் என்பவர்கள் அவங்க வந்து நிறைய இந்த துறை வாரியா வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் அரசாங்கமே கொடுக்குது, பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு விவசாயம் சார்ந்து அப்படின்னா விவசாயத்தை நலிவடையாம கொண்டு போக முடியல, நிறைய பேர் மைக்ரேட் ஆகி போறாங்க. ஒரு தொழில்னா அந்த தொழிலை கடைசி வரைக்கும் வந்துட்டு நிரந்தரமா செயல்படுத்த முடியல, தொழில் நலிவடையுது. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கு. அப்ப துறை வாரியா எப்படி மக்கள் தன்னை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் நாம வந்துட்டு இந்த 8 ஸ்கீம்ஸ் வந்துட்டு ப்ரொவைட் பண்றது எல்லாமே ஒழுங்கு சமுதாயத்துக்காக. திருவாகிய நான் திட்டம் என்பது முழுக்க முழுக்க தலைமை பண்புக்காக, நீதி நிர்வாகம் ஆட்சித்துறை. அப்ப அதுல வந்து திருவாகிய நான்ல இந்த மக்கள் தலைவர்களை நாம தேர்வு செய்யறோம் இல்லையா, அவங்க மக்கள்ல ஒருவரா இருப்பாங்க. ஆனா மக்கள் குறைகளை சிந்திப்பாங்க, தற்காலிக தீர்வை வந்துட்டு செயல்படுத்திக்குவாங்க. ஆனா மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடியவங்களுக்கு நிரந்தர தீர்வு தெரியும், நம்ம நாட்டுல கொடுக்கப்பட்ட ப்ரொவிஷனல்ஸ் என்னங்கிறது தெரியும். இப்படி எல்லாம் ஆல்டர்னேட் வே இருக்கு, இதை பயன்படுத்தினா மக்கள் வந்துட்டு நல்ல வளமா வாழலாமே, எப்படி வந்துட்டு விவசாயத்தை மேம்படுத்தணும், தொழிலை வந்துட்டு எப்படி வளர்க்கணும், இதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு எண்ணங்களா இருக்கும். இவங்க தான் மக்கள் பிரதிநிதிகள். அவங்கள நாம வந்துட்டு இன்னைக்கு மக்கள் தலைவர்களா அந்தந்த சட்டமன்ற தொகுதியில நம்ம வந்துட்டு அறிமுகப்படுத்த இருக்கோம். இவங்க வந்துட்டு நம்மளுடைய சிட்டி டைரக்டர். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் நம்மளுடைய மெம்பர்ஸ், நம்மளுடைய புரோஜினிஸ் இருப்பாங்க. அந்த புரோஜினிஸை நிர்வாகம் பண்ணக்கூடிய எம்ப்ளாயிஸ் ஒவ்வொரு தொகுதியிலையும் இருப்பாங்க. இவங்க வந்து மக்களுடைய வழிகாட்டி, அந்த புரோஜினிஸுடைய வழிகாட்டி. ஏன்னா இப்ப புரோஜினிஸ் போய் ஒரு தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ விவசாயத்திற்காகவோ அவங்க வந்துட்டு வெளியில எல்லாம் வந்துட்டு அப்ளை பண்ண மாதிரி இங்க வந்துட்டு Anubhuthi ஏ இல்ல அப்ளை பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு சரியா அந்த தொகுதியில வளர்ச்சி அடைவதற்கு அவங்கள்ட்ட எந்த குறைகள் மக்களிடம் இருந்தாலும் அதை சரியா வழி நடத்தி அந்த திட்டங்கள் பெற வைப்பது வந்துட்டு யாரு அப்படின்னா மக்கள் பிரதிநிதிகள் தான். எப்பா உனக்கு வந்துட்டு வேலைன்னு கேட்டு வந்த அந்த வேலையை நீ வந்துட்டு இந்த மாதிரி வந்து விண்ணப்பிக்கணும். அதே போல தொழில்னு எடுத்துக்கிட்டா சர்வைவல் தொழில்ங்கிறது வேறு, குரோத் தொழில் என்பது வேற.
சர்வைவல் அப்படிங்கிறது வாழ்வாதாரத்துக்காக துவங்குகின்ற தொழில். ஆனா குரோத் என்பது இன்னொருவருடைய தேவைகளை நம்மளோட திறமை கொண்டு பொருளாக்கும் திறன். அங்க குரோத் பிசினஸ், அந்த இடத்துல சர்வைவலை சிந்திக்க கூடாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். எடுத்த உடனே வந்துட்டு டைரக்டா வந்து குரோத்துக்கு அப்ளை பண்ணுவாங்க. அதுல லாபம் என்ன, நட்டம் என்ன, அதனால வந்துட்டு நம்மளுடைய ஃபேமிலி எப்படி பாதிக்கப்படும், இதெல்லாம் எதுவுமே தெரியாது. இதெல்லாம் யார் வழிகாட்டணும் அப்படின்னா முதல்ல உன் வாழ்வாதாரத்தை பூர்த்தி பண்ணிக்கோ. அப்ப வாழ்வாதாரத்துக்கான தொழில் அல்லது வேலை இதை நீ பெற்று சர்வைவலை வந்துட்டு நல்லா வந்துட்டு ஒரு நியூட்ரலா கொண்டு வந்துக்கோ, ஸ்டாண்டர்ட் ஆகு. அதுக்கப்புறம் குரோத்துக்கு போ. இதெல்லாம் யாரு வழிகாட்ட முடியும் அப்படின்னா ஒரு தந்தை மாதிரி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய நம்மளுடைய சிட்டி டைரக்டர்ஸ் இவங்க தான் புரோஜினிஸை வழி நடத்த முடியும். இதுதான் தொகுதி வளர்ச்சி. ஏன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு தெரியல. நடுவுல நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய பேரண்ட்ஸே வந்துட்டு நிறைய கன்ஃபியூஷன் ஏற்படுத்திக்கிட்டதுனால குழந்தைகளை கூட அவங்க வந்துட்டு சரியா வழி நடத்தல. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, வீட்டுல வந்துட்டு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம். நம்ம வீட்டு இளைஞர், நம்மளுடைய யங்ஸ்டர், நம்ம வீட்டுல இருக்க பையனுக்கு வந்துட்டு சரியா வேலை கிடைக்காம இருக்கும். எல்லா போய்ட்டு அப்ளை பண்ணியிருப்பான். சரி தம்பி, தொடர்ச்சியா இந்த முயற்சியை கைவிட்டுட்டு வெளிநாட்டுக்கு போயிடு. வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சு முதல்ல வந்துட்டு நாம வந்து ஸ்டாண்டர்ட் ஆகிறதுக்கு வீட்டை கட்டிடு, வீட்டுல இருக்க பொம்பளை பிள்ளைங்களை கரை சேர்த்துருவோம், இதை சொல்லி அனுப்பி வைப்பாங்க. அந்த பையனும் வந்துட்டு கான்ட்ராக்ட் பேஸ்ல வேலைக்கு போவான். வேலைக்கு போய் ஊதியத்தை வந்துட்டு இங்க பெற்றோருக்கு அனுப்ப, பெற்றோர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒண்ணு யாராவது அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் சிரமத்துல இருக்காங்க அப்படின்னா இந்த ஊதியத்துல இருந்து எடுத்து கொடுப்பாங்க. அவனோட கூட பிறந்த அக்கா தங்கைகளுக்கு வந்துட்டு என்ன கரை சேர்க்கணுமோ அதை செய்வாங்க. படிக்க வைக்க, திருமணம் பண்ணி வைக்க, வீடு கட்ட, இந்த முயற்சிகள்லாம் எடுப்பாங்க. இதெல்லாம் நல்லதுதான், நான் இல்லைன்னு சொல்லல. பட் இதெல்லாம் வந்துட்டு தற்காலிகம். அதாவது தனி மனித வளர்ச்சி என்பது வந்துட்டு நான் எதுவும் வந்துட்டு புதிதா பேசிடல. இதுல வந்துட்டு எவ்வளவு கண்ட்ரிஸை நான் வந்துட்டு முன்னுதாரணமா சொல்ல முடியும், எவ்வளவு மாநிலங்களை, நம்ம இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய எவ்வளவு மாநிலங்களை நான் வந்து முன்னுதாரணமா சொல்ல முடியும். அவ்வளவு ஏன் நம்ம தமிழகத்துக்குள்ள, இதுல யாரும் பாகுபாடா நினைக்க வேண்டாம். ஒரு நல்ல உதாரணத்துக்காக நான் சொல்றேன். அதாவது நம்ம தமிழகத்திலே வந்துட்டு பாத்தீங்கன்னா சில மாவட்டங்கள் வந்து அரசாங்கத்தை எதிர்பார்க்காம வளரக்கூடிய மாவட்டங்கள் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு இந்த கொங்கு பெல்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய வளர்ச்சியெல்லாம் வந்துட்டு அரசாங்கத்தை டிபெண்ட் பண்ணி இருக்காது. அரசாங்கம் எல்லாருக்கும் உதவுது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இவங்க எப்படி வந்துட்டு ஒரு தொழில் வளர்த்து ஒரு தனி மனித வளர்ச்சியினால எப்படி வந்துட்டு ஒரு சமுதாயத்தை கிரியேட் பண்ண முடியும், அரசாங்கத்தையே நம்பி இல்லாம எப்படி வந்துட்டு நாமளும் முன்னேறணும், அப்படிதான் அவங்க வந்துட்டு கட்டமைச்சு இண்டஸ்ட்ரீஸை வளர்த்திருக்காங்க. அப்ப இது போல இது வந்துட்டு நான் வந்து ஜாதி சமுதாயம் இப்படி எல்லாம் நான் பிரிக்கல. இது ஒரு நல்ல ஒரு முன் உதாரணம். எதுல கவனம் செலுத்தணும், சர்வைவல் எப்படி வந்துட்டு மேனேஜ் பண்ண கத்துக்கணும், மணி மேனேஜ்மெண்ட். சர்வைவல்ல இருந்து குரோத்துக்கு போனா குரோத்ல எப்படி மேனேஜ் பண்ணி எப்படி வளர்த்துக்கணும், ஒவ்வொரு துறை சார்ந்து நம்ம நாலேஜ் எப்படி வந்துட்டு வளர்த்துக்கணும், அந்த இன்னசென்ஸ் தன்மையை வந்துட்டு எப்படி போக்கிக்கணும், அனைத்து டிபார்ட்மெண்ட்ஸ் பத்தி நம்ம எப்படி இந்த 9 டிபார்ட்மெண்ட்ஸ் பத்தி எப்படி முழுமையா தெரிஞ்சுக்கணும், இது மக்கள் தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு சரியான வழிகாட்டியா தலைவர்கள் இருக்கணும், அவ்வளவுதான். அப்போ தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுமே இந்த வளர்ச்சியை நோக்கி போகணும். ஏன்னா நம்ம நாட்டுல 4 கட்டமைப்பு இருக்கு. நம்மளுடைய நாட்டினுடைய கட்டமைப்பு 4 பில்லர் கொண்டது. அரசாங்கம், அரசியல், ஆன்மீகம், பொருளாதாரம், சமுதாயம். அப்ப அந்த வகையில எல்லோரும் வந்துட்டு அரசியல் அரசியல்னு அரசாங்கத்தையே டிபெண்ட் பண்ணி இருக்கிறது மட்டும் இல்லாம அடுத்து உள்ள இருக்கக்கூடிய ஒரு 3 பில்லர் இருக்கு. அப்ப தனி மனித வளர்ச்சிக்காக இங்க 4 பில்லர் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கறத நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்போ பேசிக் நாலேஜ் பெத்தவங்களுக்கு இருக்கணும். நம்ம புள்ள கஷ்டப்பட்டதுனாலதான் வெளிநாட்டுக்கு போனான். அப்ப வெளிநாட்டுல இருந்து தொடர்ச்சியாவே அவன் வெளிநாட்டுல இருந்துட முடியாது. அறிவை வளர்த்துக்கிட்டு திறமையை வளர்த்துக்கிட்டு சுதந்திரத்தோட வெளிநாடு பல பல கண்ட்ரிஸ் வந்து போறதுல தப்பு இல்லை. ஆனா கஷ்டத்துக்காக ஏதோ ஒரு உந்துதல்னால வந்துட்டு உலக நாடுகள் சுத்தி வரக்கூடாது. அது ஒரு மனிதனின் சுதந்திரம், தனி மனித சுதந்திரம். அப்போ அந்த பையன் கஷ்டப்பட்டு போனா அப்ப தொடர்ந்து அங்கேயே இருந்துடக்கூடாது. அப்ப முதல்ல அவன் வந்துட்டு இந்த கான்ட்ராக்ட்ல போனதுல இருந்து வந்த ஊதியத்தை வச்சு, தம்பி இங்க வந்தா நீ என்ன தொழில் செய்ய முடியும், நிரந்தரமா வந்துட்டு ஒரு சிறு தொழில் என்ன செய்யலாம், இதை வந்து பெத்தவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு, ஏன்னா முதல்ல வந்து கஷ்டப்பட்டோம் அப்படின்னாலே நிரந்தரமா நமக்கு ஒரு வீடு வேணும் வீடு வேணும்னு வந்து ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். உத்தியோகம் புருஷ லட்சணம்ங்கிறதே மறந்தாச்சு இங்க எல்லாரும். நிரந்தரமா ஒரு தொழில், முதலீடை எடுக்கக்கூடாது, கை வைக்க கூடாது அப்படிங்கிறத வந்துட்டு பிள்ளைகளுக்கு சொல்லி வைக்கணும். இதுதான் யாரையும் டிபெண்ட் பண்ணாம வாழக்கூடிய வாழ்க்கை முறைன்னு சொல்லி கொடுக்கணும். இதை கண்டிப்பா வந்துட்டு நம்மளுடைய சிட்டி டைரக்டர்ஸ் வலியுறுத்துவாங்க. அப்போ முதலீடை வச்சு நாம இங்க ஒரு தொழில், அப்ப வெளிநாட்டுல வாழ்ந்த பையன் 2 வருஷம் கான்ட்ராக்ட்ல வந்துட்டு முடிச்சு வரும்போது இங்க ஒரு தொழில் இருக்கும். அந்த தொழில இருந்து வரக்கூடிய வருமானத்துல தன்னுடைய வீடை எழுப்பிக்கிறது, வீட்டுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை வந்து கரை சேர்ப்பது, உறவினருக்கு உதவுவது, இதெல்லாம் அதுல இருந்து பண்ணணும். முதலீட்டுல கை வைக்க கூடாது. மீண்டும் ஒரு முறை அந்த வீட்டுல சிரமம் வரக்கூடாதுன்னு பெற்றோர்கள் நினைக்கணும். இதை ஒரு ஒரு வீடும் சிந்திக்க ஆரம்பிக்கணும். இது ஒழுங்கு சமுதாய கட்டமைப்பு. எல்லாத்துக்கும் மூல காரணம் என்ன அப்படின்னா ஒரு தொழில் தன்வசம் இருக்கணும். இன்னொருத்தரை நம்பி நம்பி வேலைக்கு போயிட்டே இருக்க முடியாது. திடீர்னு வந்துட்டு வேலைக்கு போகலாம். அப்போ திறமை வளர்ப்பதற்கு வேலை இருக்கலாம். திறமை வளர்ந்துட்டா தொழில் தான் இருக்கணும். நம்ம தொழில் நமக்கு கை கொடுக்கணும். இது மக்களுக்கு தெரிய வரணும். இன்னொரு பக்கம் மக்களின் தலைவர்கள் அவங்க சரியா கைட் பண்ணி வேலையை வந்துட்டு எப்படி உறுதியா செய்யணும், டெடிகேட்டடா எப்படி செய்யணும், செலவினங்கள் எப்படி பண்ணணும், அதனால எப்படி வந்துட்டு ஒரு குரோத் உருவாகும், சர்வைவல்ல இருந்து எப்படி விடுபட முடியும், ஒரு சுதந்திரம் கிடைக்கும், குரோத்துக்கு எப்படி போக முடியும், விவசாயத்தை எப்படி பண்ணா நலிவடையாம இருக்கும், தற்காப்பு கலைகள் என்ன நோக்கத்தோட கத்துக்கணும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் என்ன நோக்கத்துக்காக எழுதணும், இதெல்லாம் கூடுதலா வந்துட்டு நம்மளுடைய சிட்டி டைரக்டர்ஸ் மக்களுக்கு வழி நடத்தும் போது ஒரு சிறந்த வழிகாட்டியா அவர் செயல்படுவார். அவருடைய வழிகாட்டுதல்னால துறை வாரியாக மக்களுக்கு அறியாமை இயலாமை போகும். ஒரு சரியான நல்ல ஒரு தொகுதி முன்னேற்றம் தமிழகம் முழுக்க இந்த புரோஜினிஸ்னாலையும் தலைமை பண்புல இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதினாலையும் இது உருவாகும். இதுதான் Anubhuthi ஏயில ஒரு பக்கம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒழுங்கு சமுதாய கட்டமைப்பிற்காக ஒரு 8 ஸ்கீம், தலைமை பண்பை வளர்த்துள்ள மக்களுக்காக, மக்கள் பிரதிநிதிகளுக்காக, அடுத்து வந்து திருவாகிய நான் திட்டம். டோட்டலா இது ரெண்டும் சேர்த்தா 9 திட்டங்கள் இங்க உண்டு. சோ இந்த நோக்கத்தோட தான் Anubhuthi ஏ இன்னைக்கு வந்துட்டு செயல்படுது. ஏன்னா எங்களுக்கு தெரியும் இந்த 9 துறை எந்த அளவுக்கு நம்ம உண்டாக்கிக்கிட்டோம், இன்னைக்கு இதுவே எப்படி நமக்கு தடையா மாறி நிக்குது அப்படிங்கிறது, நம் மக்கள் அனைவருக்கும் எப்படி தடையா மாறி நிக்குதுங்கிறது தெரியும். அப்ப மீண்டும் அதை எப்படி வந்துட்டு சரிப்படுத்தணும், அதை எப்படி அதை யூஸ் பண்றவங்க எப்படி வளர்ச்சி பாதை நோக்கி போகணும், எப்படி அறியாமை இயலாமை போக்கிட்டு வாழ்ந்து திறமை, முழு திறமையை வளர்த்து இந்த உலகத்துல மனிதனா வந்த நோக்கத்தை எப்படி ஒரு ஒருத்தனும் நிறைவேற்றணும். ஓகே, மீண்டும் சந்திப்போம்.